அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் மீன ராசியில பிறந்த நண்பர்களுக்கு கலத்தரத்தில் ஏற்பட போகின்ற காரியம் ஐந்து, அதனை ஏற்படுத்தக்கூடியவர் யார், நடக்க போவது என்ன அறிந்து கொள்ள பதிவினை முழுமையாக பாருங்க. பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீன ராசியில பிறந்த நண்பர்களே, உங்க ஜென்மத்துல ராசியில ராகு பகவான் இருக்காரு, ஏழாம் வீட்டுல கேது பகவான் இருக்காருங்க. இது திருமண வாழ்க்கையில திருமண உறவுகள்ல பிரச்சனையையும் வாழ்க்கை துணையுடன் சண்டை சச்சரவு இதெல்லாம் காட்டக்கூடிய அமைப்புங்க. இந்த நேரத்துல உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவானுடைய பெயர்ச்சியானது நடக்குது. மே மாதம் ஒன்னாம் தேதி மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார் குரு பகவான். அப்படி போகக்கூடிய இந்த குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை ஏழாம் வீடான கன்னி ராசிக்கு கிடைக்குதுங்க. அங்கு இருக்கக்கூடிய கேதுவுக்கு கிடைக்குது. இந்த நிலைப்பாடு உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு புதிய மாற்றத்தினை ஏற்படுத்தி தரக்கூடியதுங்க. ஏழாம் வீடுங்கிறதே களத்திரஸ்தானம், அதாவது திருமண வாழ்க்கையை Valkai thunai குறிப்பது, உறவுகளையும் நண்பர்களையும் குறிப்பது. அந்த இடத்துல இந்த இரு கிரகங்களினுடைய தொடர்பு ஏற்படுது. அதாவது ஏழாம் வீட்டுல கன்னி ராசியில கேது இருக்காரு. குரு பகவான் உங்களுடைய ராசி அதிபதி ஐந்தாம் பார்வையாக அந்த கேதுவை பார்க்கிறாரு. குரு கேது தொடர்பானது ஏற்படுது. இதனால தடைப்பட்ட ஐந்து காரியம் களத்திர ஸ்தானத்துல தடையின்றி நடக்க போகுதுங்க. அதுல ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா திருமணம்ங்க. திருமணம் இதுவரைக்கும் நடக்கலை, பார்த்த வரன் எல்லாம் சரியாக அமையலை, போகாத கோயில் இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை, ஆனாலும் திருமணம் இன்னும் நடக்கலை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு கிரக பலனால் குரு பகவானால நிச்சயமா இந்த திருமண வாழ்க்கை கிடைச்சிரும், திருமணம் நடந்துருங்க, திருமணம் கைகூடி வரும். ரெண்டாவதா பார்த்தோம்னா பிரிந்த கணவன் மனைவி கண்டிப்பாக ஒன்று சேருவீங்க, அதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. எத்தனை வருட காலங்களாக நீங்க பிரிஞ்சிருந்தாலும் சரிங்க, அதுக்கு மற்ற ஆட்கள் காரணமாக இருந்தாலும் சரி, அப்படிப்பட்டவங்க விலகி உங்க இருவருக்கும் ஒரு மன ஒற்றுமை, கருத்து வேறுபாடு எல்லாம் சரியாகி ஒரு ஒற்றுமை ஏற்பட்டு மீண்டும் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. மூன்றாவதா பார்த்தோம்னா Valkai thunai வழியில நீங்க எதை எதிர்பார்த்தீங்களோ, நீங்க எதை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ அது ஒரு சொத்தாகட்டும் அல்லது ஒரு வேலை தொழிலாகட்டும், அவங்களுடைய பூர்வீக சொத்து வந்தா எங்க வாழ்க்கை வளமாக இருக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? வாழ்க்கை துணையில என்ன நடக்கணும்னு எதிர்பார்க்குறீங்களோ அது சொத்தாகட்டும் அல்லது வாழ்க்கை துணைக்கு ஒரு சரியான வேலை தொழில் அமைவதாக இருக்கட்டும், அப்படி ஒரு விஷயம் வாழ்க்கை துணையிடமிருந்து நீங்க எதை பா எதிர்பார்க்குறீங்களோ அது நிச்சயமா கிடைக்குங்க.
நாலாவதாக பார்த்தோம்னா கண்டிப்பாக புதிய நண்பர்கள், புதிய உறவுகள் வரக்கூடிய காலமாக இருக்குங்க. அப்படி புதிய நபர் வருகை உங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பாக நிச்சயமா உண்டுங்க. ஐந்தாவதாக நல்லதொரு பார்ட்னர் வேலை தொழில் விஷயத்துல அமைவாங்க. வேலை பார்க்கும் இடத்துல, தொழில் பார்க்கும் இடத்துல உங்களுக்கு உங்களுடைய வேலைகளையும் பிரச்சனைகளையும் உங்களுக்காக ஷேர் பண்ணக்கூடிய ஒரு நபர் கிடைப்பாங்க. குறிப்பாக புதிய தொழில் தொடங்குவதற்கு பார்ட்னர்ஷிப்புக்கு பணம் கொடுக்கல் வாங்கல் ரீதியாக நல்ல ஒரு பார்ட்னர் கிடைப்பாங்கங்க. உங்களுக்கு பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் கிடைப்பாங்க. ஸோ இந்த ஐந்து காரியமும் நல்ல விதமாக நடக்கும். இதுக்கு இந்த குரு கேது தொடர்பானது சாதகமாக இருக்குதுங்க. மேலும் இந்த ஒரு நேரத்தில் பயணங்கள் அதிகரிக்கும். அந்த பயணங்களால் நன்மைகளும் கிடைக்குங்க. அவற்றினை பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக உங்களுக்கு நன்மைகள் கிடைக்குங்க. ஏழாம் வீட்டில் கேது இருப்பதால் நீங்கள் விநாயகர் வழிபாடு செஞ்சுக்கிறது ரொம்பவே நல்லது. சங்கடகர சதுர்த்தி நாட்களில் அபிஷேக பொருட்கள் கொடுத்து விநாயகரை வழிபாடு செய்யுங்க. நல்லது நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.